mithunam. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் யாரை நம்பினாலுமே உங்களுக்கு கிடைக்கிறது ஏமாற்றங்களாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பெற்ற தாயே உங்களை வெறுக்கலாம், பெற்ற தந்தையே உங்களுக்கு எதிராக அனைத்து விஷயங்களிலும் நடக்கலாம். உங்களை படைத்த, உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த ஈசன் ஒருபோதும் உங்களை வெறுப்பதே இல்லை. அவ்வளோதான். நீங்கள் யாருடைய அன்பையும் எதிர்பார்க்காம இருந்தாலே போதும், வாழ்க்கையில் மிதுனம் படிப்படியாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு எதிரியாக தான் இருப்பார்கள். ஏன்னா நீங்கள் அவர்களை விட அறிவில் சிறந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சொல்லி நான் அந்த விஷயத்தை கேட்கணுமா? என்னால் கேட்க முடியாது. அதனால் உங்களை எல்லா இடத்துலையுமே மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை கண்டு மிதுனம் ஒருபோதும் தனது வாழ்க்கையில் சோர்ந்து விடக்கூடாது. நீங்கள் உங்களின் வாழ்க்கை துணைக்கு எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அனைத்து விஷயங்களுமே சாதகமாக நடக்கும். எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நீங்கள் அந்த விஷயத்தில் வெற்றியை அடைய முடியும். வாழ்க்கை துணை மட்டுமே தான் மிதுனத்துக்கு உறுதுணையாக இருக்கும். அதை தவிர நீங்கள் வேற யாரை நம்பினாலுமே அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டுமே தான் உங்களுடன் அந்த விஷயத்தில் பங்கேற்பார்கள். அந்த காரியம் முடிந்ததுமே உங்களை கை கழுவி விட்டுடுவார்கள். அதாவது உங்களின் நிலை வாழை இலையின் நிலைதான். பந்திக்கு முன் இலைக்கு இருக்கக்கூடிய மதிப்பே வேறு. அதே அந்த காரியம் நடந்ததுமே அந்த இலையை அடுத்தவர்கள் இதற்கு முன் எப்படி மதித்தார்களோ அப்படி மதிப்பதில்லை. ஏதோ ஒரு ஓரத்தில் தூக்கி வீசி விடுவார்கள். அதை போலதான் எனது அன்பான மிதுன ராசி அன்பர்களையும் இது நாள் வரைக்குமே இந்த உலகத்தில் காரியம் முடிந்ததுமே உங்களை தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். அதை கண்டு நீங்க மேலும் மேலும் வருந்தக்கூடாது. இதுதான் அப்படின்னு தெரிந்ததுமே நீங்க சுதாரிப்பா இருக்கணும். இனியும் கடனை பார்த்து ஓடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அடுத்தவர்களுக்காக கடனை ஒருபோதும் வாங்காதீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் மிதுனம் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வளரப்போகுது. அனைத்து விதமான கடனிலிருந்தும் வெளியே வரப்போகுது. வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மிதுன ராசி அன்பர்களுக்கும் ஏதோ ஒரு வேலை நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீங்க வருமானத்தை பார்ப்பீர்கள். சம்பளத்தை உங்க கையால நிச்சயமாக வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. புத்திர பாக்கியம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்க போகுது. பிள்ளை செல்வம் இல்லை அப்படின்ற ஒரு சொல்லை இனி நீங்கள் எந்த இடத்துலையுமே சொல்லவே முடியாது. இந்நேரம் சில பேருக்கு ஒரு எண்ணம் தோன்றியிருக்கும், அடுத்தவர்களுக்காக நான் கடன் வாங்கியதே இல்லையே, ஆனாலும் எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குதே அப்படின்னு. அடுத்தவர்களுக்காக கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற வார்த்தைக்கு பின் சூட்சமமாக மறைந்து இருக்கக்கூடிய அர்த்தம் யாதெனில், அடுத்தவர்கள் நம்மை மேலோங்கி பார்க்க வேண்டும், அவர்கள் முன் நாம் கௌரவமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக கடனை நீங்க உங்களுடைய சொந்த விஷயங்களுக்கு வாங்கக்கூடிய கடனும் அடுத்தவர்களுக்காக வாங்கக்கூடிய கடனே. நீங்க உங்களின் குடும்பத்துக்காக வாங்கினால் மிகப்பெரிய அளவில் அந்த கடனை உங்களால் அடைக்க முடியும். பிறர் நம்மை கேவலமாக ஏளனமாக எண்ணிவிடக்கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியத்திற்காக நீங்க கடனை வாங்கும் பட்சத்தில் அந்த கடனிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. அந்த இடத்துல தான் சனீஸ்வரன் அவருடைய வேலையை ஆரம்பிப்பார். அதாவது உங்களின் உயர்வுக்காக நீங்க உழைப்பை சிந்தும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் உயரத்தை அடைய முடியும். அடுத்தவர்கள் முன் நீங்க உங்களை உயர்வாக காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை சுமந்து கொண்டு கடனை வாங்கினால் அந்த கடன் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பெருகுமே தவிர கடனிலிருந்து வெளியே வர முடியாது. எண்ணங்கள் உங்களுக்கு மாறுபடுமே ஆனால் அந்த எண்ணங்கள் போல தான் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களும் நடக்கும். முக்கியமாக மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் வைராக்கியத்திற்காகவும் வீம்புக்காகவும் கடனை வாங்காதீங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கணும்னா உங்களின் குடும்பத்தின் நலனுக்காக கடனை வாங்குங்க. மிகப்பெரிய அளவில் இந்த 2025 உங்களை நிறைய பேர் ஏளனமாக பேசுவார்கள், கேவலமாக நடத்துவார்கள். உங்களின் சொந்தங்களே உங்களை தூக்கி வீசுவார்கள். அவர்கள் முன் மிகப்பெரிய அளவில் நீங்களும் எழுந்து நிற்க வேண்டும் அப்படின்ற வைராக்கியத்திற்காக கொஞ்சம் கூட யோசிக்காம மிகப்பெரிய ஒரு தொகையை கடனாக நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாக எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு நீங்கள் தான் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கணும். இந்த மிதுன rasi மீன லக்னம், இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மகேஸ்வரனுடைய பாதங்களை நீங்கள் பற்றினாலே போதும், சனீஸ்வரனுடைய எந்த விதமான பாதகமான செயல்களும் உங்களை அண்டாமல் இருக்கும். நிச்சயமாக மீன லக்னத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகுது. அந்த வேலையால் உங்களின் குடும்பம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அடைய போகுது. மிதுன rasi வாழ்க்கையில் எழுந்து நிற்கக்கூடிய காலம்தான் இது. இந்த சமயத்துல தான் கூடவே இருக்கக்கூடிய சொந்தங்களும் இரத்த பந்தங்களும் உங்களை முன்னேறி செல்ல விடாமல் மண்ணில் புதைக்க பலவிதமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே எத்தனை முறை மண்ணில் புதைந்தாலும் விருட்சமாய் எழுந்து நின்றே தீரும். அது மாற்ற முடியாத விதி. காரணம் என்னன்னா, நீங்க இந்த ஜகத்தில் ஜனித்தது முதல் இது நாள் வரைக்குமே பல தடைகளை மட்டுமே தான் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும் அப்படின்னாலுமே அந்த விஷயம் அவ்வளவு எளிதாக அடுத்தவர்களுக்கு நடப்பதை போல் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு ரொம்ப சுலபமாக ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா நீங்கள் 1000 தடைகளை சந்தித்த பிறகே உங்களுக்கு அந்த காரியம் கைகூடும். அந்த நிலை இந்த 2025 மாறப்போகுது. குருவின் அமோகமான பார்வை உங்கள் மேல் விழப்போகுது. இனி நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளிலும் மிகப்பெரிய அளவில் உங்களால் ஜெயிக்க முடியும். பெற்ற தாயே வெறுக்கலாம், மிகப்பெரிய அளவில் பலமாய் இருக்கக்கூடிய தந்தையே உங்களை ஒதுக்கலாம். உங்களை படைத்த அந்த ஈசன் பரமேஸ்வரன் உங்களை ஒருபோதும் வெறுப்பதே இல்லை, மறப்பதே இல்லை அப்படின்றத நீங்க மறக்காம இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியை அடைய முடியும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். திங்கட்கிழமை தோறும் உங்களின் இல்லத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மகேஸ்வரனுடைய ஆலயத்தை நோக்கி செல்லுங்க. அவ்வளவு எளிதாக சிவனின் ஆலயத்தை அணுக முடியாது. அதையும் தாண்டி நீங்கள் அந்த சிவபெருமானுடைய ஆலயத்தில் போய் ஒரு 5 நிமிடம் மனதார தியானம் செய்யுங்க. தியானம் செய்யும் பொழுது உங்களின் மனதில் எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் ஓடவே கூடாது. நிம்மதியாக நான் வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணம் தான் முதலில் உங்களுக்கு தோன்றணும். இரண்டாவது, என்னுடைய குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். இந்த 2 விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்தாலே போதும், மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக அமைந்தே தீரும். அந்த பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் மிதுனத்துக்கு இந்த மே மாதத்திலிருந்து கிடைக்க போகுது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நன்றி.